ஒரு பிழைக்கும் ஒரு குற்றத்துக்கும் வித்தியாசம் இருக்கு நான் நினைக்கிறேன் ஒரு காலத்து அப்ளை பண்ணலன்னா இட்ஸ் நாட் ஏ கிரைம் அவர் வந்து முப்பது லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கிறார் ஏழு சேத வாக்குகளை வாங்கியிருக்கிறார் எனக்கும் அவருடைய கொள்கைக்கும் உடன்பாடு இருக்குதா இல்லையாங்கிற மட்டும் முக்கியம் இல்ல நியாயமா இல்லையா இவ்வளவுதான் என் மனசாட்சிக்கு தேர்தல் ஆணையம் எக்ஸா பண்ணிருச்சுன்னு எனக்கு தோணுது நான் அதை வெளிப்படையா சொல்றேன் நீங்க நூறு பேர் சங்கின்னு சொல்றாங்க ஆனா நான் வந்து திரு நாம் தமிழர் திரு சீமான் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அனுதியுதியை நினைக்கிறேன் எனக்கு எந்த குழப்பமும் இல்ல காங்கிரஸ் கட்சி வந்து சிறந்த எதிர்க்கட்சியால் செயல்பட முடியாததுக்கான காரணம் எண்ணிக்கை இல்ல எண்ணம் அவங்கள்ட்ட வந்து பாஜகவ தோற்கடிக்கணும் அப்படின்னும் நரேந்திர மோடிய வீழ்த்துறம்னு எண்ணம் இருக்குதே தவிர ஏ வீழ்துறன் கூட தெரியல அவங்களுக்கு சோ வாய்ஸா இருந்தாலும் திரு ரஜினிகாந்த் அவராகவே இருந்தாலும் மக்களுடைய கருத்தை பிரதிபலித்தால் தான் வாய்ஸ் எடுக்கடும் நான் ஒண்ணு சொல்றேன் அதை எடுக்கணும் அப்ப அண்ணன் ரஜினிகாந்து முகம் எவ்ளோ வருஷம் ஆயிருக்கும்

சார் நீங்க வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கு வந்து ஏன் ஒன்றும் அந்த விவசாய கருமி செல்ல சொல்லிட்டு நீங்க ஒரு இது பண்ண அது அவருக்கு ஆதரவாக வந்து பேசிருந்தீங்க ஏன் அதை ஆதரிக்கிறீங்கன்னு ஏன்னா ஒரு பிழைக்கும் ஒரு குற்றத்துக்கும் வித்தியாசம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் ஒரு காலத்துல அப்ளை பண்ணலன்னா அது ஒரு மிஸ்டேக் இட்ஸ் நாட் ஏ கிரைம் அவர் வந்து முப்பது லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கிறார் ஏழு சதவீத வாக்குகளை வாங்கியிருக்கிறார் எனக்கும் அவருடைய கொள்கைக்கும் உடன்பாடு இருக்குதா இல்லையாங்கிற மட்டும் முக்கியம் இல்லை நியாயமா இல்லையா இவ்வளவுதான் என் மனசாட்சிக்கு தேர்தல் ஆணையம் எக்ஸா பண்ணிருச்சு எனக்கு நான் அதை வெளிப்படையா சொல்றேன் நாம் தமிழர் திரு சீமான் அவர்களுக்கு இழைக்கப்பட்டது அனுதின்னு நினைக்கிறேன் எனக்கு எந்த குழப்பமும் இல்லை மன்னிக்கிறோம் பாண்டே அவர்கள் சொல்வது எனக்கு அதில் ஒப்புதல் இல்லை ஏன்னா கொடுத்துருக்காங்க நானும் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் பாண்டே இன்னொன்னு கர்நாடகாவை சேர்ந்த ஒரு கட்சி சவுத் இந்தியாவில் மூணு ஸ்டேட்டில் அந்த சின்னத்தை கேட்டு அவங்க ஃபஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் பேசிஸில் அப்ளை பண்ணப்போ அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க அதுதான் எனக்கு தெரிந்த நான் நான் அதை தேர்தல் ஆணையத்துக்கு ஆதரவாக சொல்லலைன்னா உங்களுக்கு தெரியும் தேர்தல் ஆணையத்தால் அதிகம் பாதிக்கப்பட்டவன் தான் ஆனால் உண்மை என்னென்னா இப்போ தமாகவுக்கு சைக்கிள் சின்னம் கேட்டு கிடைக்கும்னா அதுக்கு காரணம் தெலுங்கு தேச கட்சி அந்த ஸ்டேட்டில் ஒண்டிதான் தான் இருக்குது நம்ம கட்சியில் இல்லை சமாஜ்வாதி கட்சி யூபி தான் இருக்கு இது ஒரு ஆல் இண்டியா பார்ட்டி ஆரம்பிச்சு மூணு எங்களுக்கு வேணும் என்ன தவறு தெரியல சீட் சாணைக்கால பிற்பகுதியில நான் சொல்றேன் இந்த நான் சொல்ல போறது இல்லை அதற்கு வந்து ஒருத்தர் வெற்றி பெறுவாரா மாட்டாரா எத்தனை சீட் வரும் அப்படிங்கிறதுக்கு நூறு காரணங்கள் இருக்குது நான் சொன்னது போல தென்சென்னையில பாஜக ஜெயிக்குமா அப்படின்னா ஜெயிக்கலாம் அப்படின்னு தென்சென்னையில நிர்மலா சீதாராமன் அவர்கள் நின்றால் பாஜக ஜெயிக்குமா ஜெயிச்சிடும் நரேந்திர மோடி அவர்கள் இருந்தால் ஜெயிக்கும் ஒரே பாஜக சார்பாக தாமரை சின்னத்தில் மூன்று பேர் மூன்று விதமான வெற்றி வாய்ப்பு அவ்வளவுதான் எதிர யார் நிற்கிறாங்க முக்கியம் இங்கே யார் நிற்கிறாங்க முக்கியம் கூட்டணி எப்படி அமைதுங்கிற முக்கியம் இது பல விஷயங்கள் சார்ந்தால் பிஜேபி இந்த முறை யாரும் எதிர்பார்க்காத வாக்கு சதவீதத்தை பெறும் அதுல எந்த இல்லை அது சீட்டா மாறுமா அப்படிங்கிறது இன்னமும் இந்த இந்த சின்ன சின்ன குழப்பங்கள் தெளிந்த பிறகு நான் கட்டாயமா சொல்றேன் எனக்கு சகவாசமே அரசியல்வாதிகளோட தான் அதனால அவங்க என்ன பாடுபடுறாங்கன்னு தெரியும் நாம இழுத்து விட்டு ஜாலியா வேடிக்கை பார்க்கற விட்டு அந்த பக்கம் நம்ம போறதெல்லாம் கிடையாது வாக்கு அரசியலில் வெற்றி பெற காலை பிடிக்க நேரும் கழுத்தை நெறிக்க நேரும் எனக்கு ரெண்டு ஊத்துறது அது வந்து செய்ய வேண்டியிருக்கும் அது ராஜ தர்மம் அது வேற அது அப்படியே நசிக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் வர வழி கிடையாது அதெல்லாம் சுலபமா சாத்தியம் இல்ல எங்க அண்ணன் வாசன் அவர்கள் வந்து முதலமைச்சரா மாற முடியாததுக்கு பத்து காரணத்துல அது ஒரு காரணம் அவர் யார் கால பிடிச்சதும் கிடையாது யார் கழுத்து நெரிச்சதும் கிடையாது அது வந்து ஒரு ஒரு அது அரசியல் வாக்கு அரசியலுங்கிறது வேற அது வந்து சாதாரண விஷயம் இல்லை அது

ஆனா இருபத்தஞ்சு சதவீதம் இந்த முறையே வந்துருச்சுன்னா அதற்கு முன்னாடி வந்துடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு இருபத்தி ஐந்து என்பது கனவாக இருக்கலாம் அது நனவாறதுக்கு ஓட்டு போடணும் கிரௌண்ட் ஒர்க் முக்கிய மக்களே கிரௌண்ட் ஒர்க் முக்கியம் உட்கார்ந்த இடத்துல ஓட்டு போடுறதுக்குலாம் எல்லாம் யாரும் கிடையாது நீங்க உட்கார்ந்துக்கிட்டே கால் மேல கால் போட்டுட்டு இருந்தா உங்களுக்கு இருபத்தி சதவீதம் வந்து நினைக்கவே நினைக்காதீங்க அவர் உழைக்கிறாரு நீங்க உழைக்கிறார்கள் இந்த ஜோக் வந்து திரு அண்ணாமலை அவர்கள் கேட்டா ரொம்ப ரசிப்பாரு ஏன்னா நேற்று ராத்திரி அவர் எனக்கு மெசேஜ் போட்டிருந்தாரு போட்டு பொதுவெளியில பேசுறதுல இருக்க வந்து அங்கே ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு இருக்கிறார் பேசிக்கிறீட்ல இருந்து எனக்கு மெசேஜ் போட்டிருக்காரு பிரதர் ரொம்ப சாரி என்னால் வர முடியல மை சின்சியர் பிரேஸ் வாட்சிங் யூ திஸ் இஸ் ஹவு நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து நான் யாரோடையும் தனிப்பட்ட முறையிலேயே யாரோடையும் வந்து இது பண்ணல அண்ணன் சொன்ன கருத்து இங்க முரண்பட்டார் பாண்டே சொல்ற கருத்துல நான் முரண்படுறேன்னு அண்ணனுடைய கருத்துல நான் முரண்பட்டு இருக்கிறேன் அதை நான் பின்னாடி சொல்ல போறேன் சரிங்களா எனக்கு வந்து நேர்பட பேசி பழக்கம் நேர்பட பேசி பழக்கம் முகஸ்துதிக்காக நான் இப்போ நான் சொன்னேன் உங்க காதல உழல அவர் உழைக்கிறார் நீங்க உழைக்கிறீங்களா கேட்டேன் அவர் உழைக்கிறார் யாரை சொன்ன உங்களுக்கு ஒரு யோசனை ஓடிக்கிட்டே இருக்குது இப்படியா இருக்குமோ இப்படி பொழுது போல வீட்டுல அதுக்கு நாள் இல்ல காங்கிரஸ் கட்சி வந்து சிறந்த எதிர்க்கட்சியா செயல்பட முடியாதுக்கான காரணம் எண்ணிக்கை இல்ல எண்ணம் அவங்கள்ட்ட வந்து பாஜக தோற்கடிக்கணும் அப்படின்னும் நரேந்திர மோடியை வீழ்த்தணும்னு எண்ணம் இருக்குதே தவிர ஏன் வீழ்த்தணும் கூட தெரியல அவங்களுக்கு மோடியை தோக்கடி போன்றாங்க எதுக்கு பாப்பா அவ தோக்கடிக்கணும் எதுக்குடா தோக்கடிக்கணும் பாஸ் எதுக்கு பதில் இல்ல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்லுங்க ஒரு முறைகேடு சொல்லுங்க ஒரு உழைப்பற்ற தன்மை சொல்லுங்க ஒரு பொருளாதார வளர்ச்சி இல்லைன்னு சொல்லுங்க உலக நாடுகள்ல மரியாதை இல்லைன்னு சொல்லுங்க டைம்ஸ் பத்திரிகையில உங்களை போட்டு வந்து அசிங்கப்படுத்துறான்னு சொல்லுங்க ஏதாவது ஒரு நெகட்டிவா சொல்லுங்க ஏதாவது உங்களுக்கு தெரியுமா இரண்டாயிரத்தி ஏழுல இரண்டாவது முறையாக குஜராத் முதலமைச்சராக தேர்தல் திரு மோடி அவர்கள் போட்டி போடும்போது அவர் மேல சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு தெரியுமா அவர் நிறைய சட்டம் போடுறாரு ஆமாங்க நிறைய டிசைன் டிசைனா சட்டம் போடுறாரு பாருங்க அவன் என்னென்ன பண்றான்

மறந்துடுறோம் நமக்கு சௌரியமான விஷயங்கள் மட்டும் நைன்டி சிக்ஸ்ல வாய்ஸ் கொடுத்தாரு அண்ணன் வாசன் அவர்கள் சாட்சி அவங்க அப்பா திரு மூப்பனார் அவர்களுக்காக தான் அவங்களை கொடுத்தாரு இனிமே மீண்டும் ஒரு முறை ஆட்சி வந்தால் ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாதுங்கிறது ஒரு வாசகம் வந்து அப்படி பொறிக்கப்பட்டு தொண்ணூத்தி ஆறுல தொண்ணூத்தி எட்டுல அவர் சொன்னாரு அது நடக்கல சோ வாய்ஸா இருந்தாலும் திரு ரஜினிகாந்த் என்னுடைய தலைவர் சரிங்களா எனக்கு அதுல இந்த குழப்பம் இல்ல அவராகவே இருந்தாலும் மக்களுடைய கருத்தை பிரதிபலித்தால் தான் வாய்ஸ் எடுபடும் நான் ஒண்ணு சொல்றேன் அப்ப அண்ணன் ரஜினிகாந்த் முதலமைச்சர் ஆயிருக்கு எவ்வளவு வருஷம் ஆயிருக்கும் அவருக்கு வாய்ஸ் கொடுக்க மாட்டாரா அது ஒவ்வொருத்தரையும் பிஜேபி தான் கொடுக்கணுமா காங்கிரஸ் தான் அவர் கொடுத்துருவாரு நான் தான் முதலமைச்சர் வாய்ஸ் கொடுத்துட்டாரு நீங்க எல்லாம் படக்கம் போய் ஓட்டு போட்டுருவீங்க உங்களை நம்பி எல்லாம் ஓட்டு போட கேட்டு நின்ற முடியுமா லெப்ட்ல இண்டிகேட்டரை போட்டு ரைட்ல கையை காட்டி ஸ்ட்ரைட்டா போயிட்டு இருக்கிற ஆட்கள் அதனால வந்து அவருக்கு தெரியும் இந்த சூட்சிமங்கள்லாம் நமக்கு ஒத்துராதுன்னு அதனால வந்து விட்டாரு ஓகே கரிஷ் லீடர் பத்தி கேட்டிங்க கரிஷ்மா லீடர் வந்து அவங்களுடைய ஒர்க்களோடு நம்ம புரிஞ்சுக்கணும் நான் அறிந்த வகையில் திரு அண்ணாமலை அவர்கள் நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன பட் வந்து அதை அட் பிஹேவ் டிசி அவங்களுடைய எலெக்ஷன் கமிஷன் அவங்களுடைய சீஃப் எலெக்ஷன் கமிட்டி மீடியம் முடி முடிவு பண்ணணும் நிறைய வேலைகள் இருக்குனால நம்ம எல்லாத்தையும் கொண்டு ஒரே பேஸ்கெட்டில் எல்லா முட்டையிலேயும் போடாதீங்கன்னு சொல்லுவாங்க அதனால் பிஹேவ் சி அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நிறைய வேலை இருக்குங்க நம்ம ஐ கேன் வெயிட் அண்ட் வாஷ் யாய் யெஸ் ப்ளீஸ் ப்ளீஸ் புது புதுசாக விஜய் கட்சியார் ஆரம்பிச்சிருக்காரு அவருடைய அறிவிப்புல பாத்தீங்கன்னாக்க மதவாதம் சமூக நீதி மொழி இது இடம்பெற்றிருக்கு பொதுவாகவே இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல மதவாதம் சமூக நீதி இந்த மொழியை தார்ந்து யாருமே அரசியல் பண்ண முடியாதா ஏன்னா ஒட்டு மட்டுமா பிஜேபியை தவிர்த்து பார்த்தீங்கன்னா எல்லா அரசியல் கட்சிகளுமே இந்த மூன்று விஷயங்கள் மட்டும் அவர்களுக்கு என்ன காரணம் திரு விஜய் அவர்களுக்கு நல்ல அட்வைசர் அமையலங்கிறதான் காரணம் புதுசா ஒரு விஷயம் சொல்லாம வேற ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணாம கதைக்காவாது திரு அண்ணாமலை அவர்கள் வருவதற்கு முன்னால் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அதற்கு பிறகு திரு டாக்டர் எல் முருகன் இந்த ரெண்டு பேர் தான் அந்த ட்ரெண்டை கொஞ்சம் மாத்திரவங்க அதற்கு முன்னாடி திரு பொன் ராதாகிருஷ்ணன் திரு இளக்கணேசன் அவங்கலாம் ரொம்ப தன்மையா ரொம்ப மென்மையா ஒரு அமைதியா திரு அவர்கள் மாதிரி எதிர்ப்ப கூட அவரை வந்து அவர்கள் செய்வது சரியில்லை அது மாத்திரமல்ல இன்னொன்று அப்படின்னு சொல்லுவார் அண்ணா அண்ணாமலை வந்து எவ்வளோ நாள் வர சொல்லு எவ்வளவு நாள் அப்ப இந்த மண்ணுக்கு எது தெரியுன்னு அவர் தெரியுது இந்த மண்ணுக்கு எது பிடிக்குது சண்டை செய்யணும் சார் ஒரு முக்கியமான ஒரு அரசியல் தலைவர் சொன்னாரு சார் தமிழ்நாட்டு மக்களுக்கு சண்டை செய்யணும் சார் அப்பதான் சார் பிடிக்கணும் தமிழக அரசு சிறப்பாக செயல்படவில்லை இப்படி ரைட்டு அப்புறம் அப்படிமா படார்னு போட்டு அவங்க மொத்த கஞ்சாவையும் கடத்துனாங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க

அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சிகளை நம்ம தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும் எதை ஒன்றையுமே வந்து ஓவர் நைட்ல நீங்க காலி பண்ணி அபாலிஷ் பண்ணி கொண்டு போக முடியாது அதை சரி பண்றதுக்கான முயற்சிகள் நடக்கணும் அது வந்து லாங் வேட்டுக்கோ நம்ம பார்ப்போம் மத குருமார்கள் பற்றி வித் ஆல் ஹியூமிலிட்டி ரொம்ப தன்மையோடு அவர்கள் இக்னோரண்டாலாம் இல்லை சைலண்டாக இருக்கிறாங்க இந்த பெனிஃபிட்டும் கிடையாது நடக்க போகிறது கிடையாது அப்படிலாம் கம்பல் பண்ணலாம் முடியாது அதெல்லாம் ப்ராக்டிகலாக இன்ட்ரெஸ்டிங் நம்ம வந்து எதுவுமே ஒரு உட்டோப்பின் தாட்டுக்கு போகணும் எஸ் இவ்வளோ நாங்கள் உண்மை இவ்வளோ நாங்கள் கரெக்டாக சொன்னீங்க ஆ நான் வந்து என்னுடைய மாவட்டத்தில் தான் உங்களை நான் நியமிச்சிருக்கேன் இவ்வளவுதான் தான் பாருங்க நான் ஒன்று போட்டிருக்கேன் ஊடகங்கள் வேற காட்டுது கேட்டா சங்கின்றாங்க இவ்வளோதாங்க ரொம்ப நன்றிங்க உருக்குள்ளேயே உள்ளேங்கம்மா மனசுக்கு நிறைவாக ஒரு கேள்வி கேட்டிங்க எஸ் பாக்குறதே பார்க்குறது இல்லையா தொண்டை தன்னிவத்தில் பேசியிருக்கேனேன் சார் சிஏ பத்தி எலக்ட்ரோல் பாண்ட் பற்றி அவ்வளோ பேசியிருக்கேனேன் சார் அம்பானி அதானி கொடுத்து விட்டார்கள் கொடுத்தாருன்னாங்க முந்நூற்றி எழுவத்தாறு பக்கம் அம்பானி அதானி பேரே காணும் கன்ட்யூஸ் ஆகிட்டாங்க எல்லோரும் திரு அமித்ஷா ரொம்ப உருக்குள்ளே ஒரு கேள்வி கேட்டார் அவ்வளவுதான் எலக்ட்ரோல் பாண்டுக்கு பத்தொன்பதுல கொண்டு வந்த பிறகு எலக்ட்ரோல் பாண்ட் மூலமா மட்டும் தான் பணம் வாங்கலாம் சொன்ன பிறகு யார் யார் கொடுக்கிறார் அந்த உலகத்துக்கு தெரியும் எந்த கட்சி உலகத்துக்கு தெரியும் யாரு எந்த கட்சிக்கு கொடுத்தா தான் தெரியாது ஏன் தமிழ்நாட்டில் ஒருத்தர் பாஜகவுக்கு கொடுத்தாருன்னு திமுக என்ன பண்ணும் ஓஹோ உங்களுக்கு தாமரை மலரணுமா அப்படின்னு ஒயரு கரண்ட் வாட்ரு புரியுங்களா அப்ப ஒரு தொழிலதிபர் இன்னொரு கட்சிக்கு கொடுக்கிறாருன்னா அது யாருனாலும் அப்படியே பிஜேபி காங்கிரஸ் எனிபடி யாரும் அப்ப தொழிலதிபர் நல்லா பாத்து எலக்ட்ரோல் பாண்ட் ஒயிட் மணி அது ஞாபகம் வச்சுக்கங்க அது கருப்பு பணம் அல்ல வெள்ளை பணம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால பணத்தை கட்டி வாங்குறாங்க ஒயிட் மணி அவங்க அக்கௌண்ட்ல ஆடிட்டிங்ல வந்தே ஆனும் கட்சிகளுக்கு வரக்கூடிய மணி ஒயிட் மணி ஒவ்வொரு கட்சியும் போய் தன்னுடைய பணத்தை மாத்துறாங்க

எதிராக இருக்கக்கூடிய இரநூத்தி நாற்பத்தி நாலு எம்பிக்கள் கொண்ட அத்தனை கட்சிகளும் சேர்ந்து பதினோராயிரம் கோடி வாங்கியிருக்கிறாங்க பதினோராயிரம் பெருசா ஆறாயிரம் பெருசான்னுலாம் உங்களை கேட்க வேண்டாம்னு நினைக்கிறேன் நெக்ஸ்ட்டு எது இதில் தலையிட முடியும்னு ஒரு கணக்கு இருக்குங்க சந்தேஷ் காலியில் வெஸ்ட் பெங்காலில் பயங்கரமான அராஜக நடக்க அநியாயம் நடக்குது ஒரு கோச்சுக்கிட்டு பாரதபர் நரேந்திர முடிஞ்ச ஆட்சியை கலைச்சிருவோன்னு சொல்றாரு வச்சுக்கோங்க என்னன்னு தெரியுமா இருபத்தி நாலு மக்களை தேர்தலோடு சேர்ந்து அந்த அம்மா திரும்ப ஆட்சிக்கு வந்து சில விஷயங்களை லாங் ரோப்பில் விட்டு தான் பிடிக்கும் மத்திய அரசு விட்டு பிடிக்குது எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது அவர்கள் வந்து உத்தரகாண்ட் உள்ளிட்ட பிற மாநிலங்கள் வந்து இந்த மாதிரி கோயில் எடுக்கும் போது பாஜக அரசே கோயில் வந்து அரசாங்கம் எடுக்கும் போது அவர்கள் வேற ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க அது வந்து சரியா போச்சு அப்புறம் திருப்பி அவர்களுக்கே கொடுக்கப்பட்டது ரொம்ப நன்றி அம்மாவுடைய முடிச்சுக்கிறோம் நம்ம வந்து பிறகு நம்ம பேசலாம் ரொம்ப நன்றி தேங்க்யூ